நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷோ குவாலிட்டியில் வரக்கூடிய கிடாரி கன்றுகள் தான் நாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 15 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியாக வரக்கூடிய நல்ல அழகு லட்சமான முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி கன்றுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறு முகம்ங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக நல்லா தெளிவான கொம்பு அமைப்புங்க. முன்னது முன்னது இல்லாமல் நல்லா நேர் கொம்பாக வருங்க. முகம் வந்து நல்லா குட்டி முகமாக இருக்குது. நல்லா அழகு லட்சணமான முகத்தில் நல்லா தெளிவான முக லட்சணத்தில் இருக்குதுங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்லா லட்சணமான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. கண்ணு வந்து நல்லா உடம்பு வந்து நல்லா வாட்டமான உடம்புங்க. நல்லா நெட்டுப்போக்கான உடம்புல இருக்குது. நல்லா உடசலான உடம்புல இருக்குதுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா புறவு வந்து ஏத்தமுங்க. நல்லா வாழை இருக்கும். எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா காம்புகள் நாலு ஒவ்வொரு காம்பும் ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தினால தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. குறப்பழுது கிடையாதுங்க. நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா தெளிவான கண்ணாக நல்லா குணவனத்தில் நல்லா சாதுவான கண்ணாக இருக்குது. குழந்தைகள் கூட பிடிச்சிக்கலாமுங்க. ரொம்ப குணமான கண்ணாக இருக்குது. நீங்கள் நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும். நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணாக இருக்கணும். நாளைக்கு மாடாகும்போது நல்லா பெரு மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. தவிடு நல்லா பிணைஞ்சு வச்சிங்க, புண்ணாக்கு தண்ணி கலந்து வச்சிங்க, அல்லது தேங்காய் புண்ணாக்கு அல்லது வந்து பார்த்திங்கன்னா பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வந்து கலந்து வச்சிங்க அப்படின்னா கன்று வந்து நல்லா குடிச்சிக்குங்க. மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குது. நல்ல கண்ணாக வேணும், நல்லா கூறுவாரான கண்ணாக வேணும், நல்லா தெளிவான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்லா அந்தளவுக்கு தரமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்லா உடல் வரிசையான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா முதுகு அமைப்பு வந்து நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. தெளிவான கண்ணாக ஒரு கன்று உங்கள் இடத்துல வாங்கி வளர்த்துறீங்கனாலும் நாளைக்கு மாடாகும்போது நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கிடாரி கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்த விற்பனை பதிவு வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2 மாதங்களான நல்ல தரமான அழகு லட்சணமான கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 2 மாதம்தான் ஆகுதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருந்ததுனாலும் நீங்கள் பால் கொடுத்துக்கலாம். இல்லைனாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் வந்து தவிடு தண்ணியோ புண்ணாக்கு தண்ணியோ வச்சிங்க அப்படின்னாலும் கன்று நல்லா குடிச்சிக்குங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் தவிடு பிணைஞ்சு வச்சுக்கலாமுங்க. அல்லது புண்ணாக்கு தண்ணியோ அல்லது பருத்தி கொட்டை தண்ணியோ நீங்கள் வச்சிங்கனாலும் கன்று நல்லா குடிச்சிக்குங்க. மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் பச்சை புல்லு வந்து பிடுங்கி போட்டுக்கலாம். அல்லது மேய்ச்சல் இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் கன்று நல்லா மேய்ஞ்சிக்குங்க. கண்ணுக்கு 2 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்ல சிறுமுகத்தில் நல்லா அழகுலட்சமான முகத்தில் வரக்கூடிய நல்ல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தமுங்க. நல்ல உடம்பு வந்து கூறுவாரான உடம்புல இருக்குதுங்க. இன்னும் முடி மாறிக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா முடி மாறுச்சு அப்படின்னா நல்லா தெளிவான ஒரு மயிலை கிடாரி கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. நல்ல கண்ணாக ஒரு கன்று வாங்கி வளர்த்தினாலும் நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும். குழந்த கண்ணாக வாங்கி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கைப்பழக்கத்துக்கு நம்மளுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி கன்று நம்மளுக்கிட்ட நல்லா பழகிக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு கிடாரி கன்று இருக்குது. 2 மாதம்தான் ஆகுதுங்க. இந்த கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த 2 மாதங்களான கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல தரமான கன்றுங்க. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. சுழி சுத்தத்தில் வயிறு தொங்கல் இல்லாமல் குறைப்பழுதுக்கள் இல்லாமல் நல்லா வாட்டசாட்டமான ஒரு கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். இந்த மாதிரியான தரமான கன்றுகள், தரமான மாடுகள், எருமைகள் எல்லாமே நாம் போட்டுட்டு வரோமுங்க. நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க, கன்று எருமைகள் இருக்குது, காங்கேய மாடு, நாட்டு மாடு, கன்று மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகளை கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நேரில் வர்றப்ப நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எந்த மாடுகள் கன்றுகள் இருக்குதுங்கிற கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு குறித்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.